பாம்பை பல்ல பிடிக்கிட்டா என்ன ஆகும்? அதை வச்சு வித்தை காட்டலாம், எவன் வேணாலும் பிடிக்கலாம், கழுத்தில் போட்டு ஷூட்டிங் பண்ணலாம், கையில் வச்சு அதை விளாடலாம், அதை போட்டு அடிக்கலாம். பல்லு பிடுங்காத பாம்பாக இருந்த மோடியை பல்ல பிடிங்கிட்டு பச்சை பாம்பாக வச்சுட்டாங்க. இனி ஆட்சி பண்ணாலும் அந்த பாம்பு இருக்கும், பட் ஆனால் அதை வச்சு வித்தை தான் காட்ட முடியும். கீரைக்கு பாம்பு கடிக்க முடியாது, கடித்தாலும் விஷம் ஏறாது.
சத்தம் வருமே தவிர கடிக்க முடியாது.
இப்போ வந்து மகுடிக்கு ஆடிக்கிட்டே இருக்கிற மாதிரி ரெண்டு மகுடி இருக்குது, ரெண்டு பா பாம்பாட்டிகள் வந்துட்டாங்க. இப்போ யாருன்னா சந்திரபாபு நாயுடு ஒரு மகுடி வச்சுருக்காரு, நிதிஷ் ஒரு சைடு வச்சுருக்காரு. மாற்றி மாற்றி ஊதுனாங்கன்னா பாம்பு ஏதாவது சந்துக்குள்ளே போயிடும், மோடின்ற பாம்பு. முதல்ல மோடி வந்து பதவியை ரிசைன் பண்ணணும். மோடி ஒரு ஆளே கிடையாது. சிவராஜ் சிங் சௌகான் வந்து எட்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காரு. நீ ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் தத்தி தவறி ஒரு முகம் தெரியாத ஒருத்தன்ட்ட மோதி ஜெயிக்க முடியாமல் கடைசி நேரத்தில் ஜெயிச்சிருக்க. உனக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை. உலகத்தில் எந்த நாடாக இருந்தாலும் மக்கள் செல்வாக்கு இழந்த ஒரு தலைவன் தானாக ரிசைன் பண்ணிடுவான், மானம் உள்ளவன். நீ வந்து அதே மாதிரி ரிசைன் பண்ணுன்ற அளவு கழுவி ஊற்றிருக்காங்க. அவரோட முக்கிய அஜெண்டா என்ன இருக்குன்னா, மோடியை துரத்தி விடணும், அமித்ஷாவை துரத்தி விடணும். இப்படி ஒரு கொடூரமான ஒரு கூட்டத்தை போட்டிருக்காங்க. ரிசைன் பண்ணலைன்னா நாங்கள் என்னன்றதை பார்ப்போன்ற ரேஞ்சுக்கு பேசியிருக்காங்க.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சுப்பிரமணிய சாமி மோடி பிரதமராக தொடரக்கூடாது, நம்மகிட்ட ஆளா கிடையாது, குறிப்பாக சிவராஜ் சிங் சௌகானெல்லாம் கொண்டு வரலான்னுட்டு ஒரு லைவ் மீட்டிங்கே உட்காந்து ஏர் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் மோடியை தாளிச்சிருக்கிறாங்க. என்ன மாதிரியான குற்றச்சாட்டுகளை பேசியிருக்காரு? அவருடைய திட்டம் என்னவா இருக்குது சார் RSS?
அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் சொல்கிறது கரெக்டு தான். ஏன்னா அவங்க பார்த்து வளர்த்த பிள்ளை தான் கடைசியில் த அப்பா ஆத்தால கொண்டு போய் இந்த அனாதாசிரமத்தில் சேர்த்து விட்டாலும் பரவாயில்ல, கோயிலில் போய் பிச்சை எடுக்கிறதுக்கு போய் சட்டியோடு உட்கார வச்சா அப்படி இருக்கும். அந்த நிலைமை தான் இப்போ RSS ஆயிடுச்சு. ஒரு குழந்தைய, படிப்பறிவில்லாத ஒரு குழந்தைய வளர்த்து எடுத்து படித்ததா போலீஸ் சர்டிஃபிகேட்லாம் ரெடி பண்ணி கொண்டாந்து ஒரு இடத்துல வேலைக்கு சேர்த்து விட்டா, அதை அப்பா ஆத்தாலையை கொண்டு போய் இதில் கொண்டு அனாதாசிரமத்தில் சேர்த்து விட்டாலும் ஏதோ மூணு வேளை சோறு போடுவாங்க. கொண்டு போய் பார்த்தசாரதி கோயில் வாசலில் தட்டோட உட்கார, எதுக்குப்பா சாமி கும்பிடன்னு கூப்பிட்டு வந்த கடைசியில் எங்களை தட்டை கொடுத்து வாசலில் உட்கார வச்சிட்டேன்ற லெவலில் RSS உட்கார வச்சிட்டாங்க. ஸோ அவர்கள் வந்து கொதிச்சு கொந்தளிக்கிறாங்க. கொந்தளிச்சு என்ன பண்ணுறாங்கன்னா, நீ எப்படி வரலாம், கோர் டீமுன்னு ஒன்று இருக்குல்ல, RSS தானே எல்லாத்தையும் பண்ணணும், நாங்கள் தானே உன்னைய கொண்டு வந்து வச்சோம், நீ எப்படி அதை வந்து ஆர்எஸ்எஸையும் வைறாங்க அவங்க. ஒரு மனிதனுக்கு தனிப்பட்ட ஆளுக்கு எப்படி அதிகாரம் இருக்கும், எல்லாத்தையும் மோடி பார்த்துக்குவாருன்னு அதிகாரம் எப்படி கொடுத்தீங்க? முதல்ல மோடி வந்து பதவியை ரிசைன் பண்ணணும். மோடி ஒரு ஆளே கிடையாது. சிவராஜ் சிங் சௌகான் வந்து எட்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காரு. நீ ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் தத்தி தவறி ஒரு முகம் தெரியாத ஒருத்தன்ட்ட மோதி ஜெயிக்க முடியாமல் கடைசி நேரத்தில் ஜெயிச்சிருக்க. நீ ஒரு தலைவனே கிடையாது, நீ ரிசைன் பண்ணு, வெளியில் ஓடு, உனக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை. உலகத்தில் எந்த நாடாக இருந்தாலும் மக்கள் செல்வாக்கு இழந்த ஒரு தலைவன் தானாக ரிசைன் பண்ணிடுவான், மானம் உள்ளவன். நீ வந்து அதே மாதிரி ரிசைன் பண்ணுன்ற அளவு கழுவி ஊற்றிருக்காங்க. ஸோ சிவராஜ் சிங் சௌகானை மீண்டும் ஒரு வந்து ஒரு சத்ரியாவை தான் கொண்டு வரணுன்றாங்க. அவங்க பூரா மூ நாலு பேர் அந்த உட்காந்துருந்தாங்க பிராமணன் நாலு யார்? இப்போ சுப்பிரமணிய சாமி, தத்தா, இன்னொரு இன்னும் ரெண்டு பேர்.
ஒரு
அந்த நாலு பேரும் வந்து பிராமணர்கள் தான். அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சத்திரியர்களை தான் கொண்டு வரணும். உத்தரப்பிரதேசத்தில் சத்திரியர்களை நீ பதக்கச்சதுனால தான் ஒரு இரண்டு ஜாதியினர் பதினாலு பர்சன்ட் இருக்காங்க ஃபார்வர்ட் கம்யூனிட்டியில். அவங்கள நீ பகைச்சதுனால அவங்க ஓட்டு போடாதனால தான் இன்றைக்கி பிஜேபி டோட்டலாக போயிடுச்சு, கெடுத்து விட்டுட்ட. அதே மாதிரி பட்டியலினத்து மக்கள்லாம் உனக்கு எதிராக திரும்பிட்டாங்க. நான் பட்டியலினத்து மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்கிறாரு. அதில் ஒருத்தர் சர்மா ஒருத்தர், நான் மன்னிப்பு கேட்குறேன், ஏன்னா அவர்களை நீ சரியாக டீல் பண்ண தெரியல, அவர்களுக்குரிய ஒரு இதை கொடுக்கல, நீ ஸ்பேஸை கொடுக்கலன்ற அளவுக்கு இவங்க பேசுகிறாங்க அப்படின்னு பேசி அவரோட முக்கிய அஜெண்டா என்ன வருங்கன்னா, மோடியை துரத்தி விடணும், அமித்ஷாவை துரத்தி விடணும்.
ம்.
அமித்ஷா யாருன்னு கேட்குறாங்க.
ம்.
இப்படி ஒரு கொடூரமான ஒரு கூட்டத்தை போட்டிருக்காங்க. ரிசைன் பண்ணலைன்னா நாங்கள் என்னன்றதை பார்ப்போன்ற ரேஞ்சுக்கு பேசியிருக்காங்க. அதுக்கு இடையில அவர்களோட ஆசையும் தெரிவிச்சிருக்காங்க. சுப்பிரமணிய சாமி வந்து நிதியமைச்சராக வந்தால் நல்லாயிருக்கும், இன்னொருத்தர் வந்து பிரதமராக வந்தாலே நல்லா இருக்கும்ன்றாங்க. சரி, இப்படின்னு அவங்க ஒரு கூட்டம் போட்டு முடிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன். இவருடைய ஆசை வந்து பிரதமராக தான் இருக்கலன்னா மோடியை கருவறுப்பது, தூக்கி எறிவது தான் இவர்களுடைய மெயின் அஜெண்டா. அதை செய்து விடுவார்கள். இப்போ நீங்கள் இப்போ இப்போ தான் வந்து இப்போ குவார்ட்டர் ஃபைனலில் வந்திருக்கு. தனி மெஜாரிட்டி வராமல் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு சீட்டு வந்திருக்கு பிஜேபி. இன்றைக்கி நடக்கக்கூடிய கூட்டத்தில் கொண்டு போய் லெட்ரு கொடுக்குறது செமிஃபைனல். இப்போ இந்த டைம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டில் அடித்து வந்துக்கிட்டே இருந்தது ஹைதராபாத், அதுதான் கப்பு வாங்கணும். கடைசியில் எவனோ வந்து கடைசி நேரத்தில் அடித்து விட்டு போனாங்க பாருங்க.
ஃபைனல் கொல்கட்டா அடிச்சுட்டு போயிருச்சு.
அந்த அந்த நிலமை தான் இது ஃப்ளோர் டெஸ்டிங்கில் வரும். அதாவது என்னென்னா, நாடாளுமன்றத்தில் மெஜாரிட்டியை நிரூபிக்கக்கூடிய இடத்துல காலவாரி விடுவாங்கன்ற ஒரு ஃபைனல் இருக்குது. அந்த ஃபைனலில் மீறி வந்தால் தான் மோடி. அதுக்கப்புறமும் மோடி வந்து மழை தண்ணியில் நடந்து போகிற மாதிரி தான். எவனா காரில் வந்து சலாருன்னு தண்ணி அடித்து விட்டு போயிடுவாங்க. இந்த நிலமையில தான் மோடி அழுக்குப்படாத ட்ரெஸ்ஸோடு சுத்த முடியாது. அதனால் மோடி ஏன்னா டோட்டலாக நீங்கள் பல்ல ஒரு பாம்பை பல்ல பிடிக்கிட்டா என்ன ஆகும்? அதை வச்சு வித்தை காட்டலாம், எவன் வேணாலும் பிடிக்கலாம், கழுத்தில் போட்டு ஷூட்டிங் பண்ணலாம், கையில் வச்சு அதை விளாடலாம், அதை போட்டு அடிக்கலாம். பல்லு பிடுங்காத பாம்பாக இருந்த மோடியை பல்லை பிடிங்கிட்டு பச்சை பாம்பாக வச்சுட்டாங்க. இனி ஆட்சி பண்ணாலும் அந்த பாம்பு இருக்கும், பட் ஆனால் அதை வச்சு வித்தை தான் காட்ட முடியும். கீரைக்கு பாம்பு கடிக்க முடியாது, கடித்தாலும் விஷம் ஏறாது.
சத்தம் வருமே தவிர கடிக்க முடியாது.
விஷம் இல்லாத ஒரு பாம்பாக மோடியை என்ன பல்ல பிடுங்குவாங்க. எப்போ பிடுங்குவாங்கன்னா அந்த ஃப்ளோர் டெஸ்ட்டுக்கு முன்னாடி லெட்ரு கொடுக்குறப்ப பிடுங்கி விட்டாங்க. பிடுங்கி இப்போயே பல்லு இல்லாத பாம்பு தான் அது. இப்போ வந்து மகுடிக்கு ஆடிக்கிட்டே இருக்கிற மாதிரி ரெண்டு மகுடி இருக்குது. ரெண்டு பா பாம்பாட்டிகள் வந்துட்டாங்க. இப்போ யாருன்னா சந்திரபாபு நாயுடு ஒரு மகுடி வச்சுருக்காரு, நிதிஷ் ஒரு சைடு வச்சுருக்காரு. மாற்றி மாற்றி ஊதுனாங்கன்னா பாம்பு ஏதாவது சந்துக்குள்ளே போயிடும். மோடின்ற பாம்பு எங்கே அங்கேயே ஆடிக்கிட்டே இருக்கு. என்னடா இங்கிட்ட ஒரு சவுண்டு கேட்குதுன்னு சந்து கிந்துக்குள்ளே போச்சுன்னா ஆட்டோ கிட்ட அடிபட்டு செத்து போயிடும். அந்த மாதிரி ஒரு பாம்பாக இப்போ மோடியை மாற்றி வச்சுருக்காங்க. பல்லு விட்டு அதிபயங்கர பாம்பாக இருந்துச்சு. அது கூட ஒரு பாம்பு வேறு சுற்றிக்கிட்டு இருந்துச்சு இணையாவே, சாரப்பாம்பு. ரெண்டு சாரப்பாம்பு நல்ல பாம்பு, ரெண்டு பாம்பையும் வந்து ரெண்டுமே குஜராத்தி பாம்பு தான் அது.
குஜராத் பாம்பு.
அந்த ரெண்டு பாம்பையும் பல்ல பிடிங்கிட்டாங்க. இப்போ நேற்றோட பிடிங்கிட்டாங்க. இப்போ அதை ரெண்டையும் வச்சு வித்தை காட்டுறாங்க. ஏன்னா அதை பார்த்து இன்னும் கும்பிட்றோன்னு இருக்கான். முட்டை கிட்ட வைப்பாங்கன்னா முட்டையை கொத்தி குடிக்க முடியாது, பல்லு குடி. இந்த மாதிரியான ஒரு நிலையில தான் அந்த ரெண்டு பாம்பு இருக்குது.
ரெண்டு ஆட்டோவில் அடிபட்டு சாக போகுதா இல்லை என்ன நடக்க போகுதுன்றது இனிமேல் தான் தெரியும்.
ஏன்னா இந்த வழக்கமாக நடக்கக்கூடிய குஜராத்தி மகாராஷ்டிரா மராத்தி போர் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மராத்தியில் இந்த முறை அடி வாங்கிருச்சு. அது RSS கணக்கில் எழுதிட்டு நாங்கள் குஜராத்தில் ஜெயிச்சிட்டோன்னு இவங்க கிளைம் பண்ண வாய்ப்பு இருக்கா? உங்ககிட்ட தான் இது.
இல்லை, மகாராஷ்டிராவில் கொலை கொடூரமாக அவங்க ஆரம்பத்துலேருந்தே குஜராத்திகள் தான் என்னை அழிச்சது அப்படின்னு இருக்காங்க. அங்கே ஒரு பெரிய சண்டையை இன்னும், அதாவது உள்ளே போய் பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸில் மும்பாதேவின்னு ஒரு கடவுள் இருக்குது.
ம். ம்.
அந்த மும்பாதேவி தான் வந்து மகா மராத்திகளுடைய கடவுள். இப்போ நம்ம முருகன்றோம்ல, அது மாதிரி அவர்களுக்கு மும்பாதேவி.
ம்.
இந்த மும்பாதேவி அவர்கள் கடவுளை இவங்க கிளைம் பண்ணுறாங்க குஜராத்திக்காரங்க. என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா, அந்த மும்பாதேவி உங்கள் கடவுள் தான், அது எங்கள் ஊர் ஆள், படகுல அங்கே வரும்போது அங்கே மாட்டிக்கிடுச்சு, வந்தோடனே நீங்கள் அதை பார்த்து கும்பிட்டு உங்கள் கடவுள் ஆக்கிட்டீங்கன்னு சொல்லி இந்த தகராறு ரொம்ப நாளாக இருக்குது. இன்றைக்கி நேற்று கிடையாது. நீங்கள் உள்ளே போய் இப்போ மகாராஷ்டிரா வரலாறுல உள்ளே போய் பார்த்தீங்கன்னா மும்பாதேவின்னு அங்கே வந்து ஒரு இது இருக்குது, ஒரு குகை கோயில் ஒன்று இருக்குது.
ம். ம்.
அது வந்து தமிழர்கள் கட்டு கட்டினது. ஏன்னா அதை இவங்க மாற்றி வரலாறை போட்டு நானூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டினதுன்னு போட்டிருக்காங்க. அது முருகன் அங்கே இருக்கார், கார்த்திக்ன்ற பேரில் அந்த குகைக்குள்ளே மிக பிரம்மாண்டமான ஒரு குகை கோயில் அது.
ம்.
பாம்பேயில் இந்த மும்பை போ இதிலேருந்து இங்கன்னா இந்தியா இந்தியா கேட்லேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் போட்டில் போகணும். போனால் ஒரு சின்ன தீவு, மலை பாறை தீவு. அந்த பாறை தீவில் நாலு குகைகள் இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்கும். உள்ளே அதாவது மலையை கொடைஞ்சே உள்ளே போ போட்டு பயங்கர வித்தியாசமாக இருக்கும்.
ம்.
அது வந்து அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திக் இருப்பார், முருகன் வேலோட எட்டு அடி பத்து அடி முருகன் இருக்கார். இதே முதல் முதல்ல வெளியில் கொண்டு வந்து என்னுடைய புத்தகத்தில் ஃபோட்டோவோட ஃபோட்டோவே எடுக்க முடியாது, அங்கே ஃபுல்லாக செக்யூரிட்டி போட்டு வச்சுருப்பான்.
ம்.
இருந்த போதிலும் அந்த இருட்டு வெளிச்சமே இருக்காது. இருட்டுக்குள்ளே போய் பார்த்து ஃபோனோட லைட் அடித்து பார்த்தா தான் ஓ எட்டு அடிக்கு இருக்க முருகனே தெரியும். வேலோடு இருப்பார், ஆனால் அவன் முருகன்னு போட மாட்டான், ஏன்னா நம்ம தான் கிளைம் பண்ணிடுவோம்னு சொல்லி கார்த்திக் அப்படின்வாங்க.
ம். ம்.
கார்த்திக்னாலும் முருகன் தான், கார்த்தின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி.
ம்.
அங்கே வந்து என்னென்னா அந்த மும்பாதேவி அங்கே வந்ததாகவும், மும்பாதேவி தான் இவர்களுடைய கடவுள், யார் மராத்திகளோட கடவுள்.
கார்த்திகேயன்.
அது குஜராத்லேருந்து வந்துச்சுன்னு இவங்க போட்டு ரொம்ப நாளாக அந்த பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ இதே மாதிரி தான் இவங்க ஒவ்வொரு விஷயத்தை இவங்க மும்பாதேவியவே ஆட்டையை போட்டவங்க இவங்க.
ம்.
ரெண்டாவது வந்து இவங்க வந்து பாம்பேயில் உள்ள முக்கிய தொழிலதிபர் பூரா குஜராத்காரன். அதானிக்கு ஆஃபீஸ் அங்கே தான் இருக்குது.
ம்.
அம்பானி வந்து பெரிய நம்பர் ஒன் கோடீஸ்வரன், ஆசியாலே இருந்த ஆள் யாருன்னா குஜராத்தி. ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் இருக்க அறுபது பர்சன்ட் பேர் யாருன்னா குஜராத்தி.
ம்.
பெரிய பெரிய பணக்காரங்க பூராமே குஜராத்தி. ஸோ அப்போ குஜராத்திகள் வந்து மும்பையை பயன்படுத்தி நம்மளெல்லாம் அடிமை ஆக்கிட்டான்ற ஒரு இது அவர்களுக்கு ரொம்ப நாளாக இருக்குது. ஒரு பக்கம் தமிழை தமிழை வந்து கீழ் லெவலில் பூரா கேப்சர் பண்ணால், டாப் லெவலில் பூரா குஜராத்தி கேப்சர் பண்ணால் ரொம்ப பஞ்சாயத்து ரொம்ப நாளாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இடையில இந்துன்னு ஒரு பெயிண்ட் அடித்தாங்க. சரி வாயா, அவன் மும்பாதேவி அவன் மும்பாதேவி ரெண்டு ஒன்று தான், வா எல்லாம் இந்த கா கார்த்திகை தூக்கி போடு, விநாயகர் தூக்கி போடு, மொத்தமாக ஒரே இதாக்கி ஒரே இது கூட்டுக்குள்ளே அடைச்சி இந்துன்னு கொண்டு வந்து பெயிண்ட் அடிச்சிருவோம் நம்ம அப்படின்னு அடித்ததுனால தப்பிச்சிட்டு இருந்துச்சு.
இந்து கடை.
இப்போ திருப்பி மும்பாதேவி பிரச்சனை வருது. இப்பயும் ஏமாற்ற மராத்திகளை ஏமாத்துறது யாருன்னு பார்த்தா அவங்களுக்கு ஆறாவது ஏற்கனவே இருக்கும்போது பா மோடின்ற அமித்ஷான்றவனும் வந்து அமித்ஷா என்கிற இரண்டு நபர்கள் வந்து அதே வரலாறு திரும்புகிற மாதிரி குஜராத்லேருந்து வந்து டோட்டலாக மராத்திகளை ஆட்டையை போட்டு விட்டாங்கன்ற ஒரு தகவல் அங்கே பெருசாக மக்கள் மத்தியில்.
மரா
குஜராத்திகள் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் நம்மை ஏய்த்து பிழைப்பதே அவர்களுக்கு பிழைப்பாக, அவர்களை அடித்து துரத்த வேண்டும்ன்றதான் இந்த முறை நீ ஆழமாக பார்க்கணும். நீங்கள் சும்மா இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டான் இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டான்னு இல்லை. அதனால தான் இந்த டைம் மீண்டும் இவர்களே பிஜேபிக்காரனை துரத்தி விட்ருக்காங்க.
சரத்பவார்லாம் ஆறு சீட்டு வாங்கியிருக்காப்புல, அஜித் பவாருக்கு ஒரு சீட்டு தான் அப்படிங்கிற இதுல
ஆமாம், மாதிரியான ஒரு சூழல் இருக்கா. ஸோ இதுதான் அங்கே போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து இது வந்து இன ரீதியான எப்படி தமிழர்கள் நாற்பது நாற்பது பேரும் வந்து டேய் நீ இந்து கிடையாது, இந்துவோ சந்துவோ பொந்துவோ, என் கடவுள் முருகன், எனக்கு வந்து ஒவ்வொரு குலதெய்வம் இருக்குது, மாரி காளி சூழின்னு, அப்புறம் முனியாண்டி மாயாண்டின்னு இருக்குது. இதுதான் என்னுடைய வழிபாட்டு தெய்வங்களாக என் முன்னோர் தெய்வங்களாக இருக்குது. நீ இந்துன்னு பெயிண்ட் அடிச்சுக்க என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆனால் ஓ ராமருக்கு நான் வந்து மொட்டை அடிக்க முடியாதுன்ற மாதிரி டோட்டலாக நாற்பது பேருமே போட்டு விட்டாங்க நாற்பது தொகுதியிலையும். இதே மாதிரி தான் மகாராஷ்டிராவில் இந்த முறை நீண்ட இருபது வருடங்களுக்கு பிறகு இந்த இந்துன்ற பெயிண்ட்லாம் அடிக்காத, இந்த கதவை திறந்து விடு, நம்ம மும்பாதேவியை வெளியேடு அப்படின்னு போட்டாங்க ஓட்டை. ஸோ இது வந்து ஒரு தீரா பிரச்சனையை மோடி நாடு முழுவதும் செய்த வினை. இது எல்லாமே இப்போ கொதிச்சு போயிருக்கான். அவன் அவன் மண்ணின் மைந்தராக உணர்றான் தமிழ்நாட்டை பார்த்து. என்ன உணரும்போது என்னன்னா மோடிக்கு மொத்தமாக ஆப்படிச்சு இந்த பிஜேபியையும் ஆர்எஸ்எஸ்ஸையும் இந்துன்ற கான்செப்டே உடைத்து விடுவார்கள் ஃப்யூச்சரில் அப்படின்றதுக்கு இந்த தேர்தல் ஒரு பெரிய வழிகாட்டியாக இருக்குது. மோடின்ற அந்த தெய்வம் வந்து இதை செய்து முடித்திருக்கு.
நீங்க மராட்டியா ஹிந்துவாங்கிற இடத்துக்குள்ள அது போச்சு அப்படின்னா
இடத்தையும் கொண்டு போயிட்டாங்க மராத்தியா. இப்போ முதல்லலாம் இந்து இந்துன்னு பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பாவத்துக்கு தான் அவங்க ஆஃபீஸை பிடுங்கி, கட்சி ஆஃபீஸை பிடுங்கி, சின்னத்தை பிடுங்கி, எல்லாம் பிடுங்கி சிவசேனாவை தெருவில் விட்டாங்க.
சிவசேனா.
இப்போ திருப்பி மக்கள்லாம் அப்போ என் ஆளை ஏமாற்றி நீ இது பண்ணிட்டு போயிட்ட அப்படின்ற மாதிரி இப்போ மீண்டும் வந்து மராத்தியை வந்து மராத்திக்கு குஜராத்தி அடித்து துரத்துன்ற நிலைமைக்கு கொண்டு வந்து வச்சு வச்சுருவாங்க. இது அம்பானிக்கே ஆபத்தாக முடிஞ்சிடும்னு அம்பானிக்கு தெரியும். வான் பண்ணி இந்த ஆளை தூக்குனா தான் என்ன அவங்கள தொழிலதிபர்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன்னா அந்த விஜயகாந்த் படத்தில் வில்லன் சொல்லுவான், விஜயகாந்த் அம்மாவை கொல்றதுக்கு, இதை கிளவி கையினால் நிறையா நாள் சோறு வாங்கி தின்றுருக்கேன், அதனால் நான் போனதுக்கப்புறம் அதை மண்டையை உடச்சி கொள்ளுங்க, என் கண் முன்னாலே அந்த பாவத்தை செய்யாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் வரும். வந்தோடனே அந்த கிளவி விஜயகாந்த் அம்மா அடித்து கொண்டு விடுவாங்க. என் கண் முன்னாடி பண்ணாங்கடா, கையினால் சாப்பாடு வாங்கி தின்றுருக்கேன், நான் போனதுக்கப்புறம் அதை அடிச்சு கொள்ளுங்கன்னு கொடூரமாக சொல்லிட்டு போவான். ஸோ இப்போ அந்த மாதிரி வந்து இப்போ சொல்கிறாங்க.
ஏன்னா இப்போ அடுத்து இந்த பக்கம் பார்த்தோம்னா ஸ்மிருதி இரானி அவர்கள் தோற்றிருக்கிறார்கள். ஒரு பெரிய முகமாக பார்க்கப்பட்டார்கள். அப்ப ராகுலையே தோக்கடிச்சு ராகுலையே தோக்கடிச்சிட்டாங்கன்னு பிஜேபிக்காரங்கெல்லாம் பேசுவாங்க.
பெரிய முகமாக யார்? மோடி பார்த்தாரு, வேற யார் பார்த்தாரு?
ஃபயர் பிராண்ட்லாம் சொன்னாங்க. அந்த அம்மையார் தோற்றிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியினுடைய நாற்பது ஆண்டுகால தொண்டர் ஒருத்தர் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. இந்த பக்கம் பார்த்தா கங்கனா ஜெயித்திருக்கிறார். ஒரு ஸ்மிருதி இரானி இடத்தை இவர் ரிப்ளேஸ் பண்ண
கங்கனா லேட்டஸ்ட் ஃபிகருங்க. கங்கனாக்கு வயசு கம்மி, பார்த்து ரசிப்பாங்க. இது பழைய ஃபிகரு.
வந்து தன்னை சீதா என்று சொல்லி கொண்டு தெரிஞ்சு கொண்டிருந்த சீரியல் நாடகத்தில் நடித்தவெல்லாம் சீதாவாயிர முடியுமா, கேரக்டர் நடித்தவெல்லாம் அப்படின்ற மாதிரியான அதையும் நம்பிக்கொண்டிருந்தவர்கள் இப்போது தான் ராமருக்கே மரியாதை எல்லாம் போயிடுச்சு. இப்போ ராமர் கோவில் கட்டிய அந்த தொகுதியே பிடுங்கிட்டு போயிடுச்சு. அப்படிங்கும்போது சீதாலாம் அவன் பார்ப்பான், சீதா காலி பண்ணிவிட்டான். என்ன பேச்சு, உன் ஊர் எது, நீ எங்கே உன்னை வந்து ஏதோ இழிச்சவாயன் இருக்கான்றனால யூபியில் உன்னைய போட்டு நீ ஜெயிச்சா ஏதோ ஒரு அலையில் ராகுலுக்கு சவால் விடுது அந்த அம்மா, நின்று பாரு என் கூட. ஆனால் நின்று அந்த டைமில் இருந்த இதில் வேற இருந்தது. இப்போ தான் அவர்கள் உண்மையை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். யார்? யூபிக்காரன். ஐயையோ சாத்தானை ஓட்டு போட்டு அந்த சாத்தானை தூக்கி எறின்னு சொல்லி தூக்கி போட்டாங்க. இனி ஜென்மத்துக்கு அங்கிட்ட ஊர் பக்கம் கோயிலுக்கு கூட போக முடியாது. யார்? ஸ்மிருதி ஈரானி. ஸ்மிருதி இரானி போகவே முடியாது. நீ ஒரு நடிகை, நீ வந்து ஒரு சும்மா சீரியல் நடித்தா அந்த காலத்தில் ஏதோ படிப்பறிவு இல்லாத உனக்கு ஓட்டை போட்டான்னா நீ அவ்வளோ பேச்சு பேசுவியா அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டாங்க.
இந்த ராகுல் வந்து கண்ணடிச்சாரு, ஃப்ளையிங் கிஸ் கொடுத்தாருன்னு பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே தகராறுலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கிற மாதிரி அவர் வேற
அவள் அந்த கே அவளோட என்ன அந்த கேடு கெட்ட ஒரு இதுதானே அவன். அதனால் அவள் அப்படி பேசியிருந்தா அந்த தூக்கி போட்டாங்கல்ல, போச்சு அவ்வளோ.
அப்படிங்கிறது பார்க்குறோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேர், ரெண்டு பேரில் பலர் தமிழ்நாட்டில் எல்லா ஸ்டார் கேண்டிடேட்ஸும் பாஜக கூட்டணியில் போயிருக்கிறாங்கிறத பார்க்குறோம். குறிப்பாக பாரிவேந்தருக்கு டெபாசிட் போச்சு. இந்த பக்கம் ஏசிஎஸ் தட்டு தட்டு மாதிரி வழக்கம் போல் கொண்டு வந்து கடைசி கட்டத்தில் இதாகிடுச்சு. அவர் தாமரை சின்னத்தில் நின்னது அவருக்கு எடுபடலையா? எப்படி
அதாவது நம்ம ஏற்கனவே பேசிய வீடியோ இருந்தால் எடுத்து கொஞ்சம் கட் பண்ணி போடுங்க. ஏசிஎஸ் என்ன நிலைமைக்கு ஆளாவாருன்னு நம்ம பேசியிருக்கோம். அந்த வேந்தர் இருக்கார்ல, வேந்தருக்கெல்லாம் வேந்தர், வே வெண்குடை வேந்தர், வெண்குடை வேந்தர் எப்படி துண்டை உருவி விடுவாங்க அப்படின்றது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இப்போ இவர் வந்து இதற்காகவே பிறவி எடுத்தவர் தான் நம்ம அந்த வீடியோவில் கூட சொல்லியிருப்போம். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி, நாலு மாதம், இதே மூணு மாதத்துக்கு முன்னாடி கூட்டணி அமையும் போது ஊரை அடித்து உலையில போடணும், எல்லார்ட்டையும் சம்பாதிக்கணும், கொண்டு போய் வேலூர்காரனுக்கு பிரித்து கொடுத்துடணும் அப்படின்றது அவரோட விதி.
காலேஜ் கட்டி டொனேஷன் வாங்கி
காலேஜ் கட்டி வாங்கி எல்லாம் வாங்கி அது கேஷியரை போட்டு பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பித்து அதுக்கு டேக்ஸை கட்டி அந்த காசை கொண்டு அக்கௌண்ட்டில் போட்டு இவ்வளோ காசு இருக்குன்னு தெரிஞ்சு அதெல்லாம் கலெக்ட் பண்ணி அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் கொண்டு ஏழை மக்களுக்கு, வேலூர் மக்களுக்கு அழுகணுன்ற. வேலூர் அவர் சொந்த ஊர் கிடையாது, ஆரணி தான் அவர் ஊர். வேலூரில் நின்று ஒரு பத்து கோடி இருபது கோடி ஐம்பது கோடி இழக்கணுன்றது அவருடைய இது. இதெல்லாம் இறைவன் செயல். இதெல்லாம் வந்து ஒருத்தன் தலையில் எழுதிப்பான். நீங்கள் போய் வாங்கி கவுண்டமணி ஒரு படத்தில் சொல்லுவான், அவன் வந்து உன் தர்த்திரியம் தீரணும்னா ஒருத்தன் வருவான், அவன் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுப்பான், ஆனால் நீ வாங்கக்கூடாது, வேணாம் வேணான்னு சொல்லிட்டு ஓடணும், அவனை அரை மணி நேரம் ஓட விட்டு கடைசி அழுக விட்டு நீ வாங்கணும் அப்படின்வான். இன்னொருத்தர் வருவான், அவன்கிட்ட சொல்லுவான், நீ பத்தாயிரரூபா கொண்டு போவ, அவன் வாங்க மாட்டேன் வாங்க மாட்டேன்வான், எப்படியாவது அவனை விரட்டி பிடிச்சி நீ கொடுத்துட்டேன்னா உன் தர்த்திரியம் தீர்ந்துருவான் இப்படின்னு சொல்லி கடைசியில் ரெண்டு பேரையும் ஆட்டையை போட்டு அந்த பத்தாயிரரூபா இவன் வாங்கி வச்சுருவான் கவுண்டமணி. அந்த நிலமை தான் இப்போ ஏசிஎஸ். என்னென்னா இப்போ ஊர் அடித்து இது பண்ணி எல்லாம் பண்ணி பேங்க்கில் போட்டு அக்கௌண்ட் ஆரம்பித்து இத்தனை ஸ்டாஃப் சேர்த்து அவனுக்கு சம்பளம் பிஎஃப் இஎஸ்ஐ பிடிச்சி பத்து கல்லூரிகளை ஆரம்பித்து இன்ஜினியரிங் காசு கொடுத்து செங்கல் மணல் காசை கொடுத்து அத்தனை ஆசிரியர்களை நியமித்து இத்தனை மாணவர்களை வரவழைத்து அவர்களுக்கெல்லாம் மாதம் மாதம் வசூல் பண்ணி ஃபீஸை வசூல் பண்ணி அந்த காசெல்லாம் கொண்டு பேங்க்கில் போட்டு மொத்தமாக அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் எம்பி எலெக்ஷனில் கொண்டு போய் கொடுப்பாருன்னு தான் நம்ம சொல்லியிருந்தோம். இந்த முறையும் அதை தான் செய்ய போகிறாரு. எப்படியும் ஜெயிக்க மாட்டார், அவர் எப்படி தனியாக ஜெயிச்சிருவார், தாமரைக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? அங்கே உள்ள முதலியார் சங்கம் ஹெல்ப் பண்ணுன்றதுனால அங்கே உள்ள முதலியார் சங்கத்தில் இருக்கவங்க கொஞ்சம் பேர் செட்டில் ஆகிற அளவுக்கு கொடுத்துருக்க மாட்டார், செலவு கொடுத்துருப்பார். ஏன்னா ஒரு ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சத்தை வச்சு எப்படி செட்டில் ஆக முடியும்? இப்படி நிறையா பேர் காசு கொடுத்துருக்காரு. அவருக்கு என்னன்னா அவர் இந்த உலகத்தில் தான் வாழ்கிறாரான்றது அவருக்கு நம்ம வேந்தர் இருக்கார்ல, வெண்குடை வேந்தர், இவர்களுக்கெல்லாம் தெரியாது. யதார்த்த வாழ்க்கையில் என்ன நடந்துகிட்டு இருக்குது, நம்ம எங்கே இருக்கோம், இந்த உலகம் எங்கே இருக்குது, நம்ம எங்கே இருக்கோம்னு இவங்க இருக்கிற இடம் தான் உலகம்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இதுதான் உலகத்தில் நடந்துகிட்டு இருக்கும்போதுனால பல இதில் வெண்குடை வேந்தர் ஏமாந்துருக்காரு. சினிமா தயாரிக்க போய் ஒருத்தன் டோட்டலாக மொட்டை அடிச்சுட்டு போனான். அதுக்கப்புறம் இப்போ பல இதில் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறேன்னு கூட நிறையா லாஸ் பண்ணிட்டார். ஸோ இப்படி வந்து அவர் போகிற இடம் பூரா தோல்வி, கல்வித்துறையை தவிர. டிரான்ஸ்போர்ட் ஓட்டிகிட்டு இருந்தார், அதை என்ன பண்ணாருன்னு தெரியல. இப்படி போகிற வரவெல்லாம் அவர் மண்டையை கழுவி ஏமாற்றிடுறாங்க. ஏன்னா வேணால் வே வஞ்ச புகழ்ச்சி தான், புகழ்ந்து புகழ்ந்து ஓ பரவாயில்ல அறிவாளியாக இருக்கானுன்னு அவனுக்கு சம்பாரிச்ச காசு பூரா பெரிய அமௌண்ட்டை கொடுத்து நம்ம மட்டை கட்டி மட்டையை கட்டி இறக்குற மாதிரி அவர் ஒரு மாதிரியான ஒரு இது இப்போ கட்டி இறக்கி விட்டாங்க.
மட்டை கட்டுறதும்பாங்கல்ல,
நீங்கள் தான் தலைவா ஜெயிப்பீங்கன்னு இருந்தாங்க. இப்போ ஓட்டு போட்டு கொஞ்ச நாள் கழிச்சு கூட அங்கெல்லாம் பாரிவேந்தர் ஒரு இடம் வந்துடுவாருங்க தமிழ்நாடு. டேய் எப்படா வருவார், முதல்ல டெபாசிட் வாங்க வரடா, ஏன்டா ஏமாற்றி காசை வாங்கி அந்த ஆளை மண்டையை கழுவி விட்டு கொண்டு போய் தெருவில் நிறுத்திட்டீங்களா, வெயில் அலைய.
போச்சு. இன்னொரு பையன்ட்டு இன்னொரு பையன்ட்ட நிறுத்தி
ஆமாம், எடுத்து கடைசியில் இவரெல்லாம் வந்து அண்ணாமலையை நம்பி போனாங்க தான். ஆனால் பாரிவேந்தர் என்ன பண்ணுவார் அப்படின்னா காலில் விழுந்துரு. தொழில் நடத்துறதுக்கு யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க பக்கம் போயிடுவார். போன டைம் வந்து திமுக கூட்டணியில் இருந்தார். இப்போ பிஜேபியில் போனால் தான் சென்ட்ரலில் அவர் தப்பிக்க முடியும், ரைடு ஈடி ஈடி ரைட்லேருந்து தப்பிக்க முடியும்னால அங்கே இருக்கார். இப்போ அப்படியே ஓட்டுவார். எம்பியா இல்லைன்னா கூட அவர் எம்பி ஆகணுன்றது கிடையாது, நம்ம கிட்ட ரைடு வந்துடக்கூடாது, நம்ம அப்படியே ஓட்டணும், கட்ட பஞ்சாயத்து மிரட்டெல்லாம் வரக்கூடாது, போலீஸ் கேஸ் கீஸ் வரக்கூடாது, எம்பியாக இருந்தால் வரமாட்டாங்கன்றதில் போயிட்டு இருந்தார். இப்போ அதையும் பிடுங்கி விட்டாங்க. அவர் ஒரு பெரிய தொகையை இழந்திருப்பார். ஏன்னா இந்த மக்களிடம் எடுக்கப்பட்டது மக்களுக்கே வருது அப்படின்ற மாதிரி அங்கேயே வருது கொடுக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி அதை நேரடியாக கொடுத்தா கூட ஒரு புண்ணியமாக இருக்கும்.
எங்கே எடுக்கப்பட்டதோ அங்கேயே கொடுக்கும், திரும்ப கொடுக்கப்பட்டது.
இங்கிட்டு போய் அனாமத்தான் ஏதோ ஒரு தொகுதியில் சென்னையில் இப்போ காசை வாங்கி, சென்னைக்காரன் காசை வாங்கி, காலேஜில் வடநாட்டுக்காரன் காசை வாங்கி கொண்டு போய் திருச்சி பக்கத்தில் கொடுத்துட்டு வந்திருக்காரு.
பெரம்பலூரில்
பெரம்பலூரில் போய் பகிர்ந்தளி. ஏன்னா அது வளர்ச்சி அடையாத ஏழை மாவட்டம் தான். போட்டு ரைட் ஓகே ச சம்பாதிச்சு போகிறோம். ஒரு பத்து பேர்னாலும் செட்டில் ஆகிருப்பான்ல, அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வீடு வீடு ஓட பிரித்து கட்டியிருப்பான். ஏதாவது ஒரு நல்லது நடந்தால் சந்தோஷம்தான் அவர்னால. அதே மாதிரி ஏஜி சண்முகம் வாழ வைக்கும் தெய்வம். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைமு பல பேர் வீ வீட்டு ஓட்டை பிரித்து மாற்றுறதுக்கு, வாசலில் சிமெண்ட் போடுறதுக்கு, வாய்க்கா கட்டுறதுக்கு, குழா கனெக்ஷனுக்கு காசு கொடுக்குறதுக்கு, மக கல்யாணத்துக்கு ஒரு ப ஒரு அஞ்சு பவுன் நாள் சேர்க்கலாம்ல, சீட்டு போடுறது, ஏதாவது ஒன்று போடுறதுக்கு ஏழை மக்களுக்காக உதவி செஞ்சுருக்காருன்னு நினைக்க வேண்டியதான்.
தீபாவளி சீட்டு அந்த மாதிரி ஏதாவது
இவரெல்லாம் அரசியல்வாதிகள் முடியாது. நம்ம ஏற்கனவே பேசுன மாதிரி காமெடி கூட்டணி. இந்த கூட்டணியில் சரத்குமார் போய் தெருவில் போய் மண்ணில் உருளணும்னு விதி இருந்தால் யாரால முடியும்? அதாவது நம்ம அதாவது நம்ம பேசும்போது என்ன பேசணும்னா நடுவில் தூங்கிக்கிட்டு இருந்த ராதிகா எழுப்பி தூக்கத்தை கெடுத்தாரு அப்படின்ற ரேஞ்சில் தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
உருண்டுட்டாரு அங்கே பார்த்து.
கடைசியில் தெருவுக்கு போவாங்க, ராதிகா கால் உடஞ்சி பாலா படத்தில் வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அந்த பரதேசி படத்தில் எல்லாம் ஊரை காலி பண்ணிட்டு போவாங்க பாருங்க, அந்த நிலைமைக்கு ராதிகா சரத்குமார் ஆகிட்டு சென்னையை வீடை காலி பண்ணிட்டு போய் அங்கே விருதுநகர் வெயிலில் உட்காந்து கடைசியில் மண்ணில் போட்டு வயசான எழுபது வயசு ஆக போகுது சரத்து. ஏன்னா எப்படி இருந்தாலும் வெள்ளைக்காரன் மாதிரி இருந்தாலும் பாடி பில்டராக இருந்து சினிமாவில் அவ்வளோ ஒரு நாட்டாமையாக நடித்தார். ஒரு நாட்டாமையை கொண்டு மண்ணில் புரட்டுறது தெரியல, சேத்துல புரட்டி புரட்டி அடிக்கிற மாதிரி.
சேர்க்கை
சேர்க்கை சரியில்லை, சிந்தனை சேர்க்கை சரியில்லைனால சிந்தனை சரியில்லாமல் போயிடும், முடிவுகள் தவறாக போயிடும். முடிவுகள் தவறாக போகும்போது கூட இருக்கவங்களும் பாதிக்கப்படுவாங்க, கூட இருக்கவங்க கை கால் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி இப்போ ராதிகா கால் உடஞ்சி போச்சு, குச்சியை வச்சு நடக்க விட்டு அந்த ரெண்டு பேர் குடும்பத்தோடு வர்றதை பார்த்தீங்கன்னா இந்த அங்க பிரதர்சனம் முடிஞ்சு ரா சட்டை இல்லாமல் சரத்குமார் எந்திரிச்சு நின்னதையும் ராதிகா குச்சியோடு நின்னதையும் அந்த புகைப்படத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பாவமாக இருக்குது தெரியுமா? பாலா பார்த்துருந்தாப்புலன்னு வைங்களேன், இதை வச்சு ஒரு ஸ்டோரி எழுதிடுவாங்க. ஸ்டோரி எழுதி நடிக்க ரெண்டு பேரும் அப்படியே ரியலாக இருக்கும்ல, போட்டு கடைசியில் கொண்டு போய் மலை மேலே ஏன் உட்கார வைக்கிற மாதிரி கூட படத்தை முடிக்கலாம்.
அவங்களே கூட நடிக்க கொடுக்கலாம், இன்னும் வயசு இருக்கு.
ஸோ அந்த மாதிரி பாலா அந்த சீனை பார்த்தாரான்னு தெரில, பார்த்துருந்தாங்கன்னா இதை வச்சு ஒரு ஸ்டோரி எழுதி ரொம்ப உருக்கமாக எடுத்துருவாங்க.
மோடி அவர்கள் ஜெய் ஜெகநாத்துங்கிற புதிய கோஷத்தை எடுத்திருக்கிறார். ஜெய் ஸ்ரீராமை விட்டுட்டாரு.
அதான் நேற்று இப்போ வந்து இப்போ கட்சி கூட்டத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டோன்னே பாரத் மாதா கி ஜெய், அதுவும் சத்தமே சவுண்டு இல்லை, நெஞ்சு அடைக்குது, மனது பட படக்குது.
வழக்கமான அந்த சவுண்டு, அந்த எந்த எதுவும் இல்லை, தியான எஃபெக்டா
இது தியானத்தில் அமைதியாயிட்டார்ல, அமைதியாகி ஜெய் ஸ்ரீராம் முருகனை அது ராமரை வந்து வஞ்சி தீர்த்துருப்பார் தனியாக உட்காந்து. ஏண்டா பாவி, உன்னை கொண்டு போய் ஸ்கூலில் சேர்த்து வெளியில் வெயிலில் காஞ்சிட்டு இருந்தவனை கோயில் கட்டி கொண்டு போய் உள்ளே உட்காராது. ஏன்னா கடவுளை எல்லாருமே அப்படி தான். இப்போ நம்ம தமிழரோட அப்படியே முருகா ஏன்டா அப்படி சோதிக்கிறேன்னுவாங்க, அந்த மாதிரி தான் நம்ம சொல்கிறோமே தவிர கடவுளை இழிவாக சொல்லலை. ஆனால் மோடி அப்படி நினச்சிருப்பார், ஏண்டா ராமரே உன்னை கொண்டு போய் வச்சனடா, வெயிலில் கிடந்தேடா பாவி, கொண்டு வச்ச பாவத்துக்கு என்னையவே தோக்கடிச்சிருப்பேன், ஜஸ்ட் மிஸ்ஸில் நான் ஜெயித்தேன், ஏதோ ரெண்டு மிஷினை மாற்றி விட்டதுனால நான் ஜெயிச்சேனே தவிர நீ என்னையே தோக்கடிக்க பார்த்துருக்க, இனி நான் கடவுளே கிடையாது, நீ அந்த பக்கமே நான் வரமாட்டேன்.
கத்தி
எப்போ அரைமூடி தேங்காயை மாற்றி கொடுத்த அன்னைக்கே முடிவாகி போச்சு. அதான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அரைமூடி தேங்காய் இப்படி கொண்டு வந்து அப்படியே யோகி கையில் அந்த பூசாரி கொடுத்தான் பாருங்க. அன்னைக்கே மோடி அப்படி துண்டை வாங்க போனவர் அவர் கொடுக்குறாருன்னொடனே அப்படியே துண்டை பிடிச்சி அப்படி அப்படியே இந்த வடிவேல் காமெடி மாதிரி பண்ண நிலைமையோடு முடிந்து போச்சு. நம்ம வீடியோவோட அதை பதிவு செய்திருந்தோம்.
போட்டிருந்தோம். ம்
ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலையில் இனி ராமர் கோயிலுக்கு இன்னைக்கு எழுதி வச்சுங்க, ஜென்மத்துக்கு போக மாட்டார். இந்த சர்க்கஸ் முடிஞ்சோடனே கூடாரத்தில் மடக்கி புலி சிங்கத்தெல்லாம் வேனில் ஏற்றுவாங்க ஒரு காலத்தில், லாரியில் ஏற்றி அப்புறம் கொண்டு போய் குட்ஸ் ட்ரெயினில் ஏற்றி அடுத்த ஊருக்கு கொண்டு போவாங்க.
ம்
அந்த மாதிரி இப்போ ராமர் கோயிலை சுற்றி இருக்கிற கடைகள் பூரா அடைச்சிருவாங்க. ஏர்போர்ட்டை மூடிட்டாங்க. ஸ்பைஸ் ஜெட்டு என்னைக்கு ராமர் கோயிலில் வந்து அவன் ஏர்போர்ட் ஓப்பன் பண்ணி மொதல் ஃப்ளைட் இறக்குனான்னா இப்போ ஒரு வாரமாக ஸ்பைஸ் ஜெட்டு ஃப்ளைட்டே போகிறதில்ல. அந்த அளவுக்கு அவனுக்கு பிரச்சனை. ஏன்னா ராமரை நெருங்கி போய் எவன்லாம் ஏமாத்தினானோ அவன் பூரா ஏமாந்துட்டான். இப்போ ஏர்போர்ட்டை மூடிடுவாங்க, அதை பஜார் ஆக்கிடுவாங்க.
ராமரே ஆட்சிக்கு வந்த கடவுள் இல்லைல்ல, காட்டுக்கு போனது தானே கதையே.
கதையே கா அதாவது நல்லா இருக்கிறவன் காட்டுக்கு போனதான் ராம கதை. பொண்டாட்டியை தூக்கிட்டு போய் ஒருத்தன் அதை போய் குரங்குகளை வச்சு போய் மீட்டுட்டு வந்து ரொம்ப மோசமான கதை.
ம்
அப்படி ஒரு மனிதனுக்கு சோக சோதனை வரவே கூடாது. அந்த கடவுளை கையை பிடிச்சி கூட்டு போய் உட்கார வச்சோட விளைவு மோடி வந்து ஆமாம், செங்கோல் எஃபெக்ட்ன்றது செங்கோல் வந்து பல ஜென்மத்துக்கு பின்னாடி உங்களை கொண்டு போயிடும்.
செங்கோல் செங்கோல் எஃபெக்ட்.
அப்படி கொண்டு போக போகுது. அடுத்து பார்லிமெண்ட்டில் நுழைஞ்சு அந்த இது எடுப்பாங்க பாருங்கள். அன்றைக்கி தான் செங்கோல் என்னைக்கு தெரியுமா வேலை செய்யும்? இது இப்போ இது ஆட்களை வைத்து இது எடுப்பாங்க, ஃப்ளோர் டெஸ்ட் எடுப்பாங்க பாருங்கள். அன்னைக்கு தான் செங்கோல் அப்படியே பேய் படம் மாதிரி சிரிக்கும், ஹா ஹா ஹான்னு சிரிச்சு இந்த ஓட்டு போடுறதெல்லாம் மாற்றி விழுகிற மாதிரி. நீ வந்து இப்போ அங்கே செஞ்ச இல்லை மக்கள்கிட்ட, இப்போ உனக்கு ஆதரவாக விழுகிற ஓட்டு பூரா காங்கிரஸுக்கும் எதிர்கட்சிக்கு விழுகிற மாதிரி ஃப்ளோர் டெஸ்ட்டில் கொண்டு வந்துடுவாங்க.
புதிய பார்லிமெண்ட்ல என்ன எஃபெக்ட்?
காட்டும். அந்த செங்கோல் தன்னோட எஃபெக்டை காட்டாமல் இருக்காது. ஏன்னா அத்தனை ஆதீனங்கள் போயிருக்காங்க. இந்த ஆதீனங்கள் பூராமே தெய்வ தெய்வ குழந்தைகள், புரியுதா?
தமிழ் மந்திரங்கள்லாம் ஓதி இருக்காங்க, சமஸ்கிருதமும் ஓதி ஒரே நேரத்துல எமர்
ஓதி இருக்காங்க எல்லாம் ஓது. ஏன்னா ரெண்டு செட் ஆகாது இல்லைங்க. எப்படிங்க சார் சமஸ்கிருத மந்திரமும் தமிழ் மந்திரமும் செட்டே ஆகாதுன்னா பிரித்து வச்சுருக்காங்க. ஆதீனம் தனியாக, இவங்க தனியாக, மடம் தனியாக, சங்கர மடபக்தர்கள் தனியாக இருக்கான், ஆதீன பக்தர்கள் தனியாக.
தனி
இந்த ரெண்டையும் கொண்டு போய் இணைச்சிங்கன்னா நார்த் போலும் சவுத் போலும் எப்படிங்க இணையும்? அப்போ அந்த கலந்த மாதிரி ஆயிடுச்சு.
என்னையும் இந்த நீ கலந்த கலகல
விளக்கு பற்றி வச்சாலும் வெடிக்கும் டப்பு டப்பு டப்புன்னு. அந்த மாதிரி இப்போ இந்த ஆதீனம் கொண்டு போய் வச்சது வந்து, அதாவது மூன்று விதமான சதிகள், மூன்று விதமான விஷயங்கள் செய்து முடிக்கப்பட்டிருக்கு தமிழர்களால். ஒன்று என்னென்னா, ஆதீன கர்த்தர்கள் போய் தமிழில் வேத மந்திரம் சொல்லி ஒரு வட இந்தியர் ஒரு சாம்ராஜ்யத்தை அழித்திருக்கிறார்கள், சத்தம் இல்லாமல் வெடிகுண்டு வச்ச மாதிரி. அது ஒன்று நடந்திருக்கு. ரெண்டாவது, நம்முடைய மாவீரன் வந்து ஒரு தமிழ் சிங்கம், கர்நாடக சிங்கம் என்று தத்து கொடுக்கப்பட்ட நம்முடைய அண்ணாமலை ஒரே கூட்டணி சேர விடாமல் இந்த கூட்டணி மட்டும் சேர்ந்திருந்தால் இவ்வளோ பிரச்சனை இல்லை மோடிக்கு, மோடியை ஒழித்து கட்டிவிட்டார்கள். இப்படி தமிழர்கள், தமிழ் பாரம்பரியம், தமிழ் சின்னம் இதெல்லாம் சேர்ந்து டெல்லியில் போய் நாடாளுமன்றத்தில் வைத்து மோடியை மூடி போட்டு மூடி இருக்கிறதுன்னு நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான உரையாடல். அடுத்த நிலையில் எப்படி போகுது, ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ். ஜி நாள் குறிச்சிருக்காரு பதவியேற்புக்கு, ஜிக்கு யார் நாள் குறிக்க போறா அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஃப்ளோர் டெஸ்ட் அப்படின்னு அடுத்தடுத்து பேசலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.